காசிப மகரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மகரிஷி இருந்தார். அவருக்கு 2 மனைவிகள், கத்ரு, வினதை அப்படின்னு சொல்லிட்டு. கத்ரு அப்படிங்கிறவங்க முதல் மனைவி. அவங்க எப்பவுமே வினதை அப்படின்ற அவங்களோட தங்கச்சியான இரண்டாவது மனைவியை வம்பிழுக்கிறது தான் ஒரே வேலை. ஏன்னா 2 பேருக்குமே சுத்தமாக ஆகாது. கத்ரு ஒரு நாள் வந்து வினதை கிட்ட விளையாட்டாக ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு வினதை வந்து கேட்டாங்க, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலைன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு ட்ரூ ஆர் டேர் விளையாடுற மாதிரி அந்த காலத்தில் ஒரு கேம் மாதிரி அவங்க விளையாண்டுருந்துருக்காங்க. அப்போ கத்ரு என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ சரியாக பதில் சொல்ல அப்படின்னா நீ இன்னையிலேருந்து எனக்கு அடிமை ஆயிடுவ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட வினதை வந்து, சரி ஓகே, என்ன கேள்வி கேட்டுற போகிறாங்க, நம்மளுக்கும் கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ்லாம் நிறையாவே இருக்கே, அவங்க கேட்குற கேள்விக்கு எப்படியாவது நம்ம பதில் சொல்லி நம்ம வந்து அடிமையாகிறதுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க.
இந்த சுவாரஸ்யமான கதையை ஃபுல்லா பார்க்கறதுக்கு ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம செக் பண்ணுங்க. அப்படியே இந்த ஷார்ட்ஸ்க்கு ஒரு லைக்கும் போடுங்க.